அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாட்டுஹு. நாளும் ஒரு நபிமொழி. ஹஜ்ஜின் போது துல்ஹஜ் பிறை 10 அன்று மினாவில் நிகழ்த்திய உரையின் இறுதியில், நான் அல்லாஹு தாலாவின் கட்டளைகளை உங்களுக்கு எத்தி வைத்து விட்டேனா என்று கேட்டார்கள். சஹாபிகளாகிய நாங்கள், ஆம், தாங்கள் எத்தி வைத்து விட்டீர்கள் என்று கூறினோம். யா அல்லாஹ், இவர்கள் ஒப்புக்கொண்டதற்கு நீ சாட்சியாக இரு என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு, இங்கு வந்துள்ளவர்கள் இங்கு வராதவர்களுக்கு எத்தி வைத்து விடுங்கள். ஏனெனில் சில சமயங்களில் யாருக்கு தீனுடைய செய்திகள் எத்தி வைக்கப்படுகிறதோ அவர் எத்தி வைப்பவரை விட அதிக நினைவாற்றல் உள்ளவராக இருப்பார் என்று கூறினார்கள் என அபூபக்ரா ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். புகாரி. தெளிவுரை: அல்லாஹு தாலா மற்றும் அவனது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து தான் செவியுற்ற செய்திகளை தன்னிடம் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களுக்கும் எத்தி வைத்துவிட வேண்டுமென இந்த ஹதீஸ் வலியுறுத்துகிறது. ஏனெனில் ஹதீஸ்களை சொல்பவரை விட செவியுறுபவர் அதிக நினைவாற்றல் உள்ளவராக இருக்கலாம். எனவே அதிகதிகம் ஷேர் செய்யுங்கள். கண்டிப்பா நம்ம பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வீடியோவை பற்றிய உங்கள் கருத்துக்களை காமெண்ட் பண்ணுங்க.